ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.
வீட்டில் இருக்க கணவனோ இல்ல குழந்தையோ இல்ல அப்பாவோ விளக்கு ஏத்தலாமா?
நூறு சதவீதம் ஏற்றலாம். இறை வழிபாட்டுக்கு ஆண் பெண் எந்த பேதமும் கிடையாது. ஒன்று சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏற்றுங்க, இல்லை சூரியன் அஸ்தமனம் முன்னாடி ஏற்றுங்க.
செல்வ செழிப்போட நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வீட்டுல செய்யலாங்க ஐயா?
ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை மரங்கள் இருக்கும். ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சுபிட்சமாக அற்புதமாக இருக்கும். அதாவது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ராகிற மாதிரி அந்த படம் இருக்கும். அவசியம் அந்த படத்தை வாங்குங்க. வீட்டுக்கு வெளியே வைக்காதீங்க. வீட்டுக்கு உள்புறமாக ஆயிரம் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, ஆயிரம் அபிஷேகம் பண்ணாலும் சரி, ஆயிரம் நெய்வேத்தியம் பண்ணாலும் சரி, அது கோயிலோட அந்த சுபிட்சமான புண்ணிய விஷயம் நடந்துடும், நின்றுடும். எந்த சூழ்நிலையிலையும் வீட்டுக்குள்ளே செருப்புன்றதை அலோவ் பண்ணாதீங்க. நாய்க்கு ஒரு தன்மை உண்டு. நீங்கள் கோயிலுக்கு கீழுக்கு என்ன போயிட்டு வந்தீங்கன்னா உங்களை அது மூந்து பார்த்துச்சுன்னா அந்த தன்மையெல்லாம் அது கிரகிக்கக்கூடிய தன்மை உண்டு. வீட்டில் பொதுவாக நாயை கட்டி வைக்கக்கூடாது. கட்டி வச்சிங்கன்னா அது சாபம் இட்டுக்கொண்டே இருக்கும்.
எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இந்த தானத்திய யோகம் பண வருவாயை கொட்டி கொடுக்க போகுதுங்க?
இல்லை, முதல்ல வந்து மேஷ ராசி, காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி அதுதான். அவங்களுக்கு லாபஸ்தானத்தில் வருது இது. இந்த விஷயம்
தானத்திய யோகம் பெறுகின்ற அடுத்த ராசி எதுங்க ஐயா?
மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராசியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இந்த யோகம் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்குது, நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்து பரிகாரம் பண்ணணும், இருந்தாலும் அதுக்கான ஒரு சுபிட்சமான விஷயம் வரல அப்படின்னு ஏங்கி தவிக்கிறவங்களுக்கு ஒரு அட்சய பாத்திரமாக இந்த யோகம் அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை அந்யோன்யம் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். இந்த மூன்று ராசி அன்பர்களும் தயவு செஞ்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அகல் விளக்கு போட்டு வேண்டிட்டு வந்தால்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பரிகாரம் என்றாலே Palaru Swamigal தான் அப்படிங்கிற அளவுக்கு மக்களினுடைய மனதில் தனக்கென ஒரு இடம் பிடித்திருக்கின்ற Palaru Swamigal ஐயா தான் நம்ம கூட இருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்மா.
ஐயா, பொதுவாகவே வந்து விளக்கேற்றுதல் குறித்த நிறைய சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு. இப்போ என் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போறாங்க, இல்லை ஒய்ஃப் இல்லை நான் தான் இருக்கேன் அப்படிங்கும்போது வீட்டில் இருக்க கணவனோ இல்லை குழந்தையோ இல்லை அப்பாவோ விளக்கு ஏத்தலாமா?
நூறு சதவீதம் ஏற்றலாம். இறை வழிபாட்டுக்கு ஆண் பெண் எந்த பேதமும் கிடையாது. கண்டிப்பாக ஆண்கள் இருந்தால் ஏற்றுங்க. உங்களுக்கு உண்மை நன்மையாக உண்மையில கூடுதலான நன்மை கிடைக்கும். இதில் ஆண் பெண் பாகுபாடு இறைவனுக்கு கிடையாது. இப்போ வீட்டில் உண்மையில் ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க, இல்லை குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, வேறு ஏதாவது விஷயத்தை இருக்காங்கன்னா நீங்கள் ஏற்றுங்க விளக்க. திரும்ப சொல்கிறேன், ஒன்று சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏற்றுங்க, இல்லை சூரியன் அஸ்தமனம் முன்னாடி ஏற்றுங்க. உங்களால் முடிஞ்ச டைம் எதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஆனால் ஆண்கள் கண்டிப்பாக விளக்கத்தை நன்மை நடக்கணும்னு நிச்சயமாக நடக்கும், கண்டிப்பாக ஏற்றணும். இதில் பாகுபாடு ஆண் பெண் பாகுபாடு இறைவனுக்கு கிடையாது. நீங்கள் மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக உங்கள் குடும்பத்துக்கான விஷயத்தை நன்மையான விஷயம் வேணுன்றதுக்காக தான் ஏற்றுறீங்க.
கண்டிப்பாக உங்கள் கையால் விளக்கேற்றும் போது நியாயமான கோரிக்கை நிறைவேறுமானா நிச்சயமாக நிறைவேறும். நேர்மறை சக்திகள் அதிகமாக உள்ள வரும், எதிர்மறை சக்திகள் அதிகமாக வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கி வரும். அது ஆணோ பெண்ணோ யாரா ஒருத்தர் கண்டினியூவாக காலை அல்லது மாலை வேளையில் அகல விளக்கு வீட்டில் போட்டிருந்தீங்கன்னா சுபிட்சம் மகாலட்சுமி வாசம் அப்படின்னு நடக்குமான்னா மெல்ல மெல்ல நடந்து குடும்பத்துக்குள்ள ஒரு உறவு முறை சீராகும். செல்வ செழிப்புக்கான விஷயங்கள் வந்து மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கும். சந்தோஷங்கள் அதிகமாக நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த வீடு அமைஞ்சிடும். வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் கூட அதை சரி செய்யக்கூடிய முக்கியமான காரணியாக இந்த ஒரு vilakku உங்கள் வாழ்க்கையை மாற்றுமானா கண்டிப்பாக மாற்றும்.
ஐயா, இப்ப நீங்க சொல்லும் பொழுதே வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்ப மகாலட்சுமியுடைய அருள் நம்ம வீட்டுல நிலைச்சு நிக்கணும், செல்வ செழிப்போட நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வீட்டுல செய்யலாங்கய்யா?
இல்லை, பொதுவான விதி கல்லுப்பு வச்சு வணங்குறதுன்றது பிரதானமான ஒரு விஷயம். மருதாணியை வைத்துக் கொள்வதுன்றது பிரதானமான விஷயம். அதை தாண்டி நீங்கள் வெளியே எங்கன்னா போனீங்கன்னா அற்புதமான ஒரு படம் இருக்கும், மகாலட்சுமி படம். எப்படி இருக்குன்னா நம்ம வீட்டுக்கு உள்ளே கால் வைக்கிற மாதிரி கொஞ்சம் காலை தூக்கி மேலே வைக்கிற மாதிரி ஒரு படம் கிடைக்கும். நிச்சயமாக எல்லா இடத்துலையும் இந்த படம் கிடைக்கும். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை மரங்கள் இருக்கும். ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சுபிட்சமாக அற்புதமாக இருக்கும். அதாவது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ராகிற மாதிரி அந்த படம் இருக்கும். அவசியம் அந்த படத்தை வாங்குங்க. வீட்டுக்கு வெளியே வைக்காதீங்க. வீட்டுக்கு உள்புறமாக நீங்கள் உங்கள் ஹாலில் உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமியை பார்க்கும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே வர மாதிரி ஒரு தோற்றத்தை அது கண்டிப்பாக இருக்கும். ஒரு காலை தூக்கி வைக்கிற மாதிரி தான் அந்த அம்மா இருப்பாங்க. அந்த படத்தை எங்கிருந்தாலும் உங்கள் வீட்டில் வாங்கிட்டு வீட்டுக்கு உள்ளே மாட்டி வைங்க. ரொம்ப சுபிட்சமான விஷயம் நடக்குமான்னா அந்த அம்மா உள்ளே என்ட்ரி ஆகிற விஷயம். அப்போது நீங்கள் பிரம்ம முகூர்த்த டைமில் இந்த படத்தை மாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கல்லுப்பு வச்சு வணங்கிட்டு ஒரு அகலவிளக்கு போட்டு வணங்கும்போது அந்த லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மி வாசம், சுக்கிரனுடைய முழு ஆதிக்கம் பெற்ற வீடாக அது அமையுமன்னா நிச்சயமாக அமையும். இது அனுபவ உண்மை. இந்த படங்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அவசியம் வாங்கிடுவாங்க. மேக்சிமம் இன்றைக்கி ஃப்ளாட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சப்பல்ஸை நிறைய பேர் அந்த இடத்துல விடுறதுங்கிற விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயத்தை தயவு செஞ்சு வாசப்படி பக்கத்தில் செருப்புகளை வைக்காதீங்க. ஏன்னா உங்கள் குலதெய்வம் அங்கே தான் வாசம் செய்யும், மகாலட்சுமி அங்கே தான் வாசம் செய்யும், வாஸ்து பகவான் அங்கே தான் வாசம் செய்வார், உங்கள் முன்னோர்கள் அங்கே தான் வாசம் செய்வாங்க. இதுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ணிவிட்டு அதை தவிர்த்துருங்க. அந்தெல்லாம் தவிர்த்து முடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி இந்த மகாலட்சுமி படத்தை வாங்கி உங்கள் வீட்டுக்கு உள்ளே மாட்டி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன மாற்றங்கள் மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிக்கும். இது அனுபவ உண்மை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சுபிட்சங்கள் நிலவ ஆரம்பிக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு உள்ள வரணும், நிம்மதி இருக்கணும், நல்லா இருக்கணும். வீட்டுக்குள்ளே வந்தால் நிம்மதியாக இருக்கணும், சுபிட்சமான விஷயம் நடக்கணும், சுபகாரியம் நடக்கணும் போது செருப்பு செருப்பு தான் ஆயிரம் தான் இருந்தாலும் அது அந்த காலத்தில் மன்னர்களை பயன்படுத்துறது, ரிஷிகளை பயன்படுத்துற செருப்பு வேறு, இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற செருப்பு வேறு. அது எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். நீங்கள் இது வந்து இறை தன்மையோடு இறைவன் நடமாடக்கூடிய இடமாக உங்கள் வீட்டை மாற்றணும்னு சொல்லும்போது ஒரு சில விஷயத்தை நீங்கள் மாற்றி அமைச்சே தீரணும். அதுக்கு வேறு வழியே கிடையாது. அது நீங்கள் தான் அந்த இடத்த அந்த மாதிரி மாத்திரமே தவிர்த்து வேறு வழி இல்லைன்றதுக்காக வாசப்படி உள்ளே இருந்து வச்சிங்கன்னா வேறு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. எதிர்மறையான எல்லா விஷயங்களுமே நீங்கள் ஊரை சுற்றிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருவீங்க. அதுக்கு நீங்கள் ஆயிரம் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, ஆயிரம் அபிஷேகம் பண்ணாலும் சரி, ஆயிரம் நெய்வேத்தியம் பண்ணாலும் சரி, அது கோயிலோட அந்த சுபிட்சமான புண்ணிய விஷயங்கள் நடந்துடும், நின்றுடும். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே அந்த புண்ணிய விஷயங்கள் எதுவுமே உங்கள் வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி தராது. இது அனுபவ உண்மை. எந்த சூழ்நிலையிலையும் வீட்டுக்குள்ளே செருப்புன்றதை அலோவ் பண்ணாதீங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நான் ஓப்பனாக சொல்லுவேன், நிறைய பேர் நாயை வளர்ப்பாங்க. நாய்க்கு ஒரு தன்மை உண்டு. ஆயிரம் தான் இருந்தாலும் அது பைரவராக இருந்தாலும் கூட, நம்ம வணங்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் கூட, அதை நம்ம உன்னிப்பு நம்மகிட்டேருந்து ஒரு சில விஷயத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை இது உண்டு. நீங்கள் கோயிலுக்கு கீழுக்கு எங்கன்னா போயிட்டு வந்தீங்கன்னா உங்களை அதை மூந்து பார்த்துச்சுன்னா அந்த தன்மையெல்லாம் அதை கிரகிக்கக்கூடிய தன்மை உண்டு. வீட்டில் பொதுவாக நாயை கட்டி வைக்கக்கூடாது. கட்டி வச்சிங்கன்னா அது சாபம் இட்டுக்கொண்டே இருக்கும். ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்கள் என்ன தான் செல்ல பிராணி அதை வளர்த்தாலும் கூட அது சாபம் இடும். அதனால் பிராணிகளை வதைப்பதுன்றது அது ஒரு வகையான சாபம், ஒரு வகையான தோஷம். அதை போய் செய்யாதீங்க. செருப்பு உள்ளே வைக்காதீங்க. இந்த மகாலட்சுமி படத்தை எங்கே இருந்தாலும் வாங்கி உங்கள் வீட்டுக்கு உள்ளே வச்சு வணங்கிட்டு வந்தீங்கன்னா, கல்லுப்பு வச்சு வணங்கி வந்தீங்கன்னா, ரெண்டு பக்கமும் வாசப்பில் கல்லுப்பு வச்சு வணங்கின்னு வாங்க. vilakku போடுங்க, காலை மாலை இருவேளையும் போடுங்க. நிச்சயமாக அந்த மகாலட்சுமி வாசம்ன்றது நீங்கள் அனுபவத்தில் நூறு சதவீதம் உணர முடியும். அனுபவித்து பாருங்கள். இல்லைன்னா தயவுசெய்து எனக்கு கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ஐயா, நம்ம நேர்காணலுக்கு முன்னாடி நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, முப்பது வருடங்களுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய யோகம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி.
தானத்தி யோகம்னு ஒரு யோகம் இப்போ இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. மீன ராசியில் வந்து சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைகிறாங்க. தானத்தி யோகம்னு இது பேர். அதாவது தமிழில் சொல்லப்போனால் வருவாயை தரக்கூடிய யோகம், பணத்தை வரக்கூடிய யோகம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழிச்சு தான் அந்த மீன ராசியில் சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் இணைகிறாங்க. அது இந்த மாதிரி இணைவு, அதுவும் சனீஸ்வர பகவானும் சுக்கிரனும் மீனத்தில் இணையும் போது ஒரு மூன்று ராசிகளுக்கு அளப்பரிய விஷயமா இருக்கும்.
எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இந்த தானத்திய யோகம் பண வருவாயை கொட்டி கொடுக்க போகுதுங்க ஐயா?
இல்லை, முதல்ல வந்து மேஷ ராசி, காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி அதுதான். அவங்களுக்கு லாபஸ்தானத்தில் வருது இது. இந்த விஷயம் ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கட்டும், ஒரு பொருளாதார சிக்கலாகட்டும், நீண்ட நெடிய காலமாக காத்து கொண்டிருக்கிற விஷயமாகட்டும், தொழில் ரீதியான முன்னேற்றமாகட்டும், காதல் விவகாரங்களாகட்டும், இது பல எண்ணிலடங்கான விஷயங்கள் வருது. அது மேஷத்துக்கு சொல்லவே தேவையில்லை, முதன்மையான விஷயமா அந்த முறை வருது. அது முப்பது வருஷம் கழிச்சு இந்த இணைவு வர்றதுனால அவங்க எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் உண்டு. உண்மையிலே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க இந்த மாதிரி விஷயம். அவங்க எப்போயோ ஒரு வார்த்தை நினச்சிருக்கலாம், எனக்கு இந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும், அப்படி நடந்தால் நடந்தான்னு சொல்லிட்டு நினச்சி மறந்தும் போயிருக்கலாம். அது எல்லாமே நினைவூட்டி காலபுருஷ தத்துவப்படி அது அமைதியாக இருந்து அன்றைக்கி செயல்படுமான்னா நிச்சயமாக இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நடக்க போகுது. அன்னிலிருந்து அந்த மேஷராசிக்கு இது போன்ற அமைப்புடைய செல்வ செழிப்பான விஷயங்கள், லாபகரமான விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமையான விஷயங்கள், பொருளாதார வளர்ச்சிக்கான விஷயங்கள் நடக்குமானா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நிச்சயமாக மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்பால அமைச்சுன்னு தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக நடக்கும். அதை நம்ப முடியாத வகையில் இருக்கும். நிச்சயமாக அவரே நம்ப மாட்டார். என்னடா நம்மளுக்கு திடீர்னு எப்படி இந்த மாதிரி ஒரு யோகம் வந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏம்மா மேஷராசின்னா எல்லாருக்குமே இது வந்துடுமா அப்படின்னு. கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் நடக்கும். ஏன்னா ஒரு முப்பது வருஷம் கழிச்சு இந்த சனீஸ்வர பகவானும் சுக்கிரனும் இணையிறாங்க. அதுவும் இந்த மேஷ ராசிக்கு லாபஸ்தானத்தில் இணையிறாங்க. அது லாபாதிபதியாகவும் அவருக்கு இருக்கிறதுனால கூடுதலான பலன், அதிகமான பலன் யாருக்கு கிடைக்குன்னா மேஷராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசியில் ஏற்கனவே மனக்கசப்பு ஏதாவது இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனக்கசப்பு இருந்திருக்கும். அந்த மனக்கசப்பு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இது உருவாக்கி தருமானா நிச்சயமாக உருவாக்கி தரும். அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு காரணத்துக்காக சின்ன சின்ன ஈகோ ப்ராப்ளத்தில் பிரிவு ஏற்பட்டிருக்குமா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் திரிந்திருக்கலாம். ஆனாலும் ஒரு ஈகோ தடுத்து இருக்கும். நம்ம பேசலாமா அவர் பேசலாமா அப்படின்னு ஒரு ஈகோ தடுத்து நிற்குமா. அந்த ஈகோ இதில் உடையுமானா உடையும். அப்போது கணவன் மனைவி பிரிஞ்சிருந்த கணவன் மனைவியும் ஒன்றாவதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். நண்பர்களுக்குள் இருக்கிற சச்சரவுகள் நீங்கி நன்மையான விஷயம் மாறுபடும் விஷயம் நடக்கும். இங்கிருந்து வெளியூர்லேருந்து யாராவது ஒரு நீண்ட நாளைக்கு காலம் உள்நாட்டுக்கு வரணும், சரி நம்ம உள்நாட்டுக்கே போயிடுவோம் அப்படின்னு நினச்சக்கூடிய நபர் யாராவது நீண்ட நாளாக ஒரு ஆசையை வச்சுருந்தாருன்னா அந்த ஆசையும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் தொண்ணூறு சதவீதமான நன்மையான விஷயங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அமைச்சு தரும்.
மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் மேஷ ராசிக்காரங்க காட்டுல மழை தான்.
கண்டிப்பாக. ஏன்னா சுபிட்சமான பல விஷயம் நடக்க போகுது. அவங்க நினச்சி பார்த்து ஏற்கனவே நினச்சி வச்சிருந்த விஷயங்கள் மற்ற கிரகங்களும் சப்போர்ட் பண்ணணும். இருந்தாலும் மேஜராக அது முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிறதுனால ஒரு கூடுதலான பலத்தோட அவங்களுக்கு இந்த செல்வ செழிப்பான விஷயங்கள் கண்டிப்பாக கைவரப்போகிறோம். அதில் மாற்றம் இல்லை.
ஐயா, தானத்திய யோகம் பெறுகின்ற அடுத்த ராசி எதுங்க ஐயா?
துளாராசி. துளாராசினாவே அவங்க சிந்தனை முழுக்க தொழிலில் தான் மேக்ஸிமம் இருக்கும். தொழில் சிந்தனை எப்பவுமே மேலோங்கி இருக்கும். மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராசியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இந்த யோகம் அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்கும். தொழில் ரீதியான மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்குமானா கொடுக்கும். ஏற்கனவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம், அதுக்கு பண்ணலாமா இதுக்கு பண்ணலாமான்னு சொல்லிட்டு யோசனையோட பலமாக இருந்திருக்கும். ஆனால் சரியான ஒரு முதலீட்டை செய்யக்கூடிய விஷயமாக இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நேரங்காலம் மாறி இந்த யோக அமைப்பு செயல்பட்டு உண்மையிலே அபரிதமான ஒரு அடுத்த கட்டமாக போகக்கூடிய முயற்சிக்கான எல்லா விஷயத்தையும் தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை கொடுக்குமான கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீண்ட நெடிய காலமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு பாரமாக ஒரு விஷயம் இருந்திருக்கும். தனக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயத்தை வச்சு நிற்பாங்க. அது நீண்ட நெடிய காலம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மனசுக்குள்ளே குத்தினே இருக்கும், இந்த மாதிரி விஷயம் நடக்குது, இது எப்படிடா போகும், எப்போ போகும், இது எப்போ காலம் கடந்து போகும் அப்படின்ற எண்ண ஓட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த எண்ண ஓட்டத்துக்கு இந்த முறை தடை ஏற்படும். நீண்ட நெடிய காலமாக அவங்களுக்கு துன்பத்தை தரக்கூடிய, வேதனையை தரக்கூடிய ஒரு விஷயம் இந்த முறை அவங்கள விட்டு முழுமையாக அகலப்போகிறது. அதுவே மிகப்பெரிய விஷயம் அவங்களுக்கு. பொருளாதார உயர்வு, வேலை வாய்ப்பு உயர்வு, புதுசாக வேலை தேர்வுகளுக்கு வேலை கிடைக்கும். தொழில் சார்ந்த யாராக இருந்தாலும், தொழில் நிறுவனம் யார் நடத்துனாலும் சரி, அவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த துலா ராசிகளுக்கு கிடைக்கும்னா நிச்சயமாக இந்த யோக பலன் மூலியமாக அவங்க அடுத்த கட்ட போகிறதுக்கான எல்லா விஷயத்தையும் நிச்சயமாக கைகொடுத்து அவங்களை மேலே தூக்கி விடும். அனுபவத்தில் பார்க்கலாம்.
பண வருவாய் இந்த புழக்கம்லாம் எப்படி இருக்கும்?
நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஏன்னா பொருளாதாரம் அதிகமாகுது. இன்னொன்று தொழில் சார்ந்த விஷயம், அவர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறாப்புல கண்டிப்பாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நல்லாயிருக்கும். அவர் நினைக்கிற கம்பெனியில் உண்மையிலே குரோத் ஆகுமானா நிச்சயமாகும். அந்த பெருக்கும் அந்த தன வருவாயை அதிகப்படுத்தக்கூடிய விஷயம்தான் அந்த யோகமே. முப்பது வருஷம் கழிச்சு வருது. இவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும்னா ஏற்கனவே உள்ள தொழில் சார்ந்த சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். துலா ராசினியர்களுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் சொல்லிட்டு சிந்தனை செயலும் அப்படி தான் இருக்கும். இப்போ சற்று மேலோங்கி இருக்கும். அது இப்போ இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் உண்மையிலே அது ஒரு நிலையான ஒரு ஸ்டெடி மைண்டோட அவங்க கண்டிப்பாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அது குரோத் ஆகுமானா நிச்சயமாகும். அதுக்கான கால நேரம் அவங்களுக்கு கைகூடி வந்துடுச்சு. நீண்ட நாள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கிற மன சங்கடமான விஷயங்கள் அகலி உண்மையிலே நல்ல விஷயம், பாசிட்டிவான விஷயம் உள்ள வரத்துக்கான ஒரு அருமையான வாய்ப்பு துலா ராசி நேயர்களுக்கு இந்த முறை அமையப்போகுது.
ஐயா, இந்த தானத்திய யோகத்தை பெறப்போகிற அந்த மூணாவது ராசிக்காரங்க யாருங்க ஐயா?
மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கூடுதலான பலன் என்னென்னா, ரெண்டாம் இடத்துல தான் இந்த சனி சுக்கிரன் நினைவு நடக்க போகுது. ஜாதகத்தில் ரெண்டாம் இடம்ன்றது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்போ நீண்ட நாட்களாக திருமண யோகத்துக்காக யார் காத்திருக்காங்களோ நிச்சயமாக திருமணம் நடக்கும்னா நான் கண்டிப்பாக நடக்கும். அந்த யோகங்கள் அபரிதமான விஷயமாக இந்த மகர ராசி நேயர்களுக்கு செயல்படும். அதில் மாற்றமே கிடையாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்குது, யோக யோகாம சண்டை, என்ன பண்ணாலும் தெரியல, நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்து பரிகாரம் பண்ணணும், இருந்தாலும் அதுக்கான ஒரு சுபிட்சமான விஷயம் வரல அப்படின்னு ஏங்கி தவிக்கிறவங்களுக்கு ஒரு அட்சய பாத்திரமாக இந்த யோகம் அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை, அந்யோன்யம் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். புதிய தொழில் சிந்தனை முயற்சி இந்த மகர ராசிகளுக்கு எனக்கு கிடைக்கணும். ஏற்கனவே இந்த மகர ராசிகள் நிறைய அடிபட்டிருப்பாங்க. பல வருஷமாக பார்த்தீங்கன்னா உண்மையிலே கடுமையான துன்பத்தை இருந்திருப்பாங்க. அந்த துன்பங்கள்லாம் விலகி உண்மையிலே ஒளிமயமான ஒரு எதிர்காலம் கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஏதோ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க, பத்தோட பதினொன்றா இருப்பாங்க. உண்மையிலே நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கான ரெகனைஸ் கிடைக்காது, உரிய அங்கீகாரம் கிடைக்காம தவிப்பாங்க. அது போன்ற மகர ராசி நேயர்கள் எல்லாருக்குமே இந்த மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து உண்மையிலே உங்களுக்கான ஒரு ரெகனைசேஷன், ஒரு அங்கீகாரம் கிடைக்குமான்னா நிச்சயமாக உங்கள் அலுவலகம் சார்ந்த இடத்திலும் சமுதாயம் சார்ந்த இடத்திலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைத்தே தீரும். திருமண காலத்துக்கு ஏற்றவாறு அந்த திருமண வயது உள்ள யாராக இருந்தாலும் திருமண பிராப்தம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நடக்கும். புதிய தொழில் சிந்தனை பெருக்கும். உண்மையிலே ஒரு ஒளிமயமான எதிர்காலம் வரும் அப்படின்னா அதுக்கு ஒரு அச்சாணியாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது மகர ராசி நேயர்களுக்கு அவசியம் இருக்கும். இவை அனைத்துமே இந்த தானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா முப்பது வருஷம் கழித்து சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் இணைகிறாங்க. இந்த இணைவுன்றது சாதாரண இணைவு கிடையாது. அனுபவிக்க மட்டும் தான் தெரியும். ஏன்னா முப்பது வருஷம் கடந்த முப்பது வருஷம் இதை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. இந்த மூன்று ராசி நேயர்களும் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. பல துன்பமான விஷயங்கள் இருந்திருப்பாங்க.
இந்த தானத்தி யோகத்தின் மூலியமாக கண்டிப்பாக இந்த மூன்று ராசி நேயர்களுக்கும் இந்த அமைப்பு அற்புதமாக வேலை செய்யும். நிச்சயமாக அனுபவத்தில் பாருங்கள். இறை வழிபாட்டை தொடருங்க, உங்கள் குலதெய்வத்தை தொடர்ந்து வணங்கினுவாங்க, நன்மையான விஷயம் நடந்தே தீரும்.
ஐயா, இப்போ வந்து நம்ம இந்த தானத்திய யோகம் வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு, துலாம் ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அவங்களுக்கு அந்த யோகம் கிடைக்க போகுது. அந்த யோகத்தை இன்னும் மெருகேத்திக்க அவங்க என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்?
இல்லை, ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமாக வச்சுக்கணும். குலதெய்வ வழிபாடு தான் எல்லா விஷயத்துக்கும் முக்கியமான வழிபாட்டு முறையில் முதல் வழிபாட்டு முறை குலதெய்வ வழிபாடு. அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் வழிபடணும். அவங்களுக்கான இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல. குறிப்பாக இந்த மூன்று ராசி நேயர்களும் நான் அவங்களுக்கு பர்சனலாக சொல்லக்கூடிய அட்வைஸ் என்னென்னா, காலை நேரத்தில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி போயிட்டு வழிபாட்டு செய்யுங்க. உங்களுடைய எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, சூரிய உதயத்துக்கு முன்னாடி செய்யப்படக்கூடிய வழிபாட்டு முறையில் உங்களுக்கு வர வேண்டிய யோக அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் ஈர்த்து தரக்கூடிய அமைப்புன்றது அந்த சமயத்துக்கு உண்டு. அது உங்களுக்கு உங்களுக்கு முப்பது வருஷம் கழிச்சு இந்த யோகா அமைப்பு வர்றதுனால கூடுதலான பலம் வரப்போகிறதுனால நீங்கள் அதை வரவேற்கும் விதமாக இந்த மூன்று ராசி அன்பர்களும் தயவு செஞ்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து ஒரு அகல் விளக்கு, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அகல் விளக்கு போட்டு வேண்டிட்டு வந்தால் உங்களுக்கான யோக அமைப்புகள் தன்னால் உங்களை தேடி நிச்சயமாக வந்தே தீரும். கூடுதல் பலத்தோடு வரும். அது இப்போ இருந்தே இந்த நேயர்கள் எப்போ கேட்குறீங்களோ அப்போ இருந்தே இந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும்.
ஐயா, தானத்திய யோகம் குறித்த பல விஷயங்களை நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் கிடைக்க போகுது, அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை அனுபவிப்பாங்க, அந்த யோகத்தை இன்னும் தக்க வைத்துக் கொள்ள என்ன மாதிரியான பூஜை வழிபாட்டு முறைகள் இவங்க செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இது பார்க்கிற மக்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றிங்கய்யா.
நன்றிம்மா, நன்றிம்மா.
நம்முடைய இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட Palaru Swamigal ஐயாவிடம் உங்களுடைய ஜோதிட ரீதியான சந்தேகங்களை கேட்க கீழே தெரிகிற எண்ணுக்கு அழையுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.